ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், முக்கணி முக்கணி சேர்த்து ஒரு கீர் மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பானகம், அதுக்கப்புறம் மசாலா மோர் எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நெக்ஸ்ட்டு வந்து மாங்காய் பச்சடி. மாங்காய் பச்சடியும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது. அதனால் இந்த மாதிரி மாங்காய் பச்சடி நீங்களும் பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து மாங்காவை வந்து நான் ஒரு ரெண்டு ஒரு முழு மாங்காய் பெரிய மாங்காவாக எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா, உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், வெல்லம் எல்லாம் சேர்த்து இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வானலில் அடுப்பில் கொஞ்சோண்டு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. கடுகு கலந்து க கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ரெண்டையும் தாளித்து இதோட நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா எல்லாத்தையும் கூட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. சும்மா ரெண்டு வதக்கு வதக்குனாலே போதும், உங்களுக்கு அந்த கலர் கொஞ்சம் மாறினாலே போதும். இந்த நேரத்தில் நீங்கள் மே மாங்காய் நறுக்கி வச்ச மாங்காவை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தோலோடு இல்லாமல் நீங்கள் பண்ணும்போது இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே நல்லா இருக்குங்க. தோல் தோலோடு பண்ணுறதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால் தோலை நீங்கள் எடுத்து பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான மிளகாத்தூளும் இப்போது இந்த நேரத்தில் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன், வர மிளகாவும் சேர்த்துருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு நான் கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோட வெல்லமும் சேர்த்துக்கிறேன். வெல்லம் நல்லா உங்களுக்கு தேவையான அளவு. இது இனிப்பு, புளிப்பு, காரத்தோட இந்த மாங்காய் பச்சடி ட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு நான் அரிசி கழுவுன தண்ணி தான் நான் வச்சுருந்தேன். அந்த தண்ணி தான் அதில் ஊற்றி நல்லா மூடி ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சோம்னா சூப்பராக வெந்து மாங்காய் பச்சடி தலை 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 தலைன்னு நல்லா இருக்குங்க. வீட்டில் நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மாங்காய் பச்சடி எப்படி வந்தது அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாங்காய் பச்சடி முடிஞ்சதுக்கப்புறம் உடனே மசாலா மோர், அதுக்கப்புறம் பானகம், அதுக்கப்புறம் முக்கனி கலந்த ஒரு கீர், இந்த மூணையுமே இப்போது அடுத்தது பார்த்துடலாங்க. இப்போ இந்த மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மோர், மசாலா மோருக்கு தேவையானது. ஃபஸ்ட்டு நான் வீட்டில் கெட்டி தயிர் கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேங்க. இதோட உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் வந்து வெள்ளரி பிஞ்சு, இதோட வெள்ளரி பிஞ்சையும் சேர்த்து நீங்கள் இந்த மசாலா மோர் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ம பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சோண்டு ஜீரகம், பெருங்காயம் இதை மட்டும் சேர்த்து நல்லா அடித்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நீங்கள் இந்த மசாலா மோர் சாப்பிடும்போது மேலே வந்து நறுக்கிய குக்கும்பரும் சேர்த்துக்கங்க, மே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா நீங்கள் வீட்டில் சாப்பிடும்போது ஒரு அருமையான சுவையோடு நல்லா இருக்குங்க. வித்தியாசமான சுவையோடு இந்த மசாலா மோர் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பானகம் பார்த்துடலாம். பானகம் ஏற்கனவே நான் வெல்லம் பாதி கரைச்சி வச்சுருக்கேன். இதோட நான் எலுமிச்சம்பழம் ரெண்டு பழத்தையும் நல்லா பிழிஞ்சு விட்ருக்கேன். டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இன்னும் வேணும்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கம்மியாக இருந்தது, அதனால் இதோட இன்னும் கொஞ்சம் நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா பானகம் ரெடி ஆயிரும். இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு இப்போது ஸ்கூலில் லீவ் விடும்போது டெய்லி ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஜூஸு நீங்கள் வீட்டிலையே செஞ்சு கொடுத்தோம்னா ஹைஜீனிக்காகவும் இருக்கும். பாரம்பரிய முறைப்படி அவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து முக்கனி சேர்த்து ஒரு கீர் பண்ண போகிறேன்னு சொன்னேன். அதுக்கு வந்து தேங்காவில் தேங்காய் பால் முதல் பால் ரெண்டாம் பால் எடுத்துக்கிட்டு ரெண்டாம் பாலில் வந்து முக்கனியும் சேர்த்துக்கோங்க. வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் இந்த மூணையும் சேர்த்து இதோட வெல்லத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நாங்கள் இதில் கையில் தாங்க பிசையணும். அப்போ தாங்க இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இவங்க கையில் பிசைகிறாங்களே நினைக்க வேண்டாம். கையில் பிசைஞ்சாதான் இந்த கீர் சூப்பராக இருக்கும். அதனால் கையில் சே நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதோட உங்களுக்கு ஏலக்காயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டாம் பாலில் நல்லா பிசைஞ்சு அது வந்ததுக்கப்புறம் இதோட நாங்கள் மொதல் பால் நல்லா திக்கான பால் இதில் சேர்த்தோம்னா சூப்பரான சுவையில் இந்த முக்கனி கீர் செம்மையாக இருக்குங்க. மாங்காய் பச்சடிக்கு மட்டும்தாங்க நமக்கு அடுப்பு தேவை. மற்ற இந்த மூணு ட்ரிங்க்குக்கும் உங்களுக்கு அடுப்பும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி வெயில் காலத்தை இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு நீங்கள் வெயில் காலத்தை நல்லா என்ஜாய் பண்ணி குழந்தைங்க லீவுக்கு இதெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றா செஞ்சு கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். வீட்டில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.